Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த 2024ஓட கடைசி சண்டே மார்க்கெட் அப்டேட் இது. ஏன்னா இந்த வாரத்தோட நம்ம இது வந்து மார்க்கெட் வந்து சண்டே மார்க்கெட் முடிஞ்சிடும். அடுத்த வாரம் வரும்பொழுது நம்ம வந்து 2025க்குள்ள போயிடுவோம். ஓகே, ஸோ இந்த 2024ல நம்மளோட நிஃப்டி ஆகட்டும் சென்செக்ஸ் ஆகட்டும் எப்படி கடந்து வந்திருக்கு, செக்டார்ஸ் எல்லாம் எப்படி வந்து Performance பண்ணிருக்கு அப்படின்ற ஒரு ரீகேப் மாதிரியே நம்ம வந்து பார்க்கலாம். சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இன்னைக்கு மார்க்கெட் அப்டேட்ன்றதை விட இந்த இயர்ல நடந்தது அப்படின்னு தான் நம்ம பேசணும். ஸோ இந்த இயர் ஃபுல்லாவே இந்த 2024ல நிஃப்டி அண்ட் சென்செக்ஸோட Performance உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிபுணரா நீங்க எப்படி கடந்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
ஓகே.
ஓகே, இது நல்லா தான் வந்திருக்கு Performance பண்ணி அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்படி சொல்லுங்க சார்?
ஆக்சுவலி இந்த வருஷம் ஆரம்பம் அப்படின்றது ஒரு நல்லா தான் இருந்தது. ஆனா போக போக தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு வீக்னஸ் வர ஆரம்பிச்சது. அந்த வீக்னஸ் கூட அதுக்கப்புறம் முடியிறப்போ அப்படின்னு சொல்லும்போது அதிகமான அளவு வீக்னஸை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா இது முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பொதுவாகவே வந்து நம்ம வந்து நிஃப்டி அப்படின்றத எடுத்து பார்க்கும்போது அதனுடைய பேட்டர்ன்ஸ் அப்படின்றது வந்து ஏறக்குறைய இயர் ஆன் இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நமக்கு பிஹேவியர் தான் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா இந்த வருஷம் அப்படின்றது ஆரம்பம் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு நல்ல ஆரம்பமா இருந்ததா நான் சொன்னேன் நான். அதன் பிறகு அதாவது கிட்டத்தட்ட அதனுடைய இப்ப ஜனவரி ஆரம்பம் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது சூப்பர் டூப்பரா ஆரம்பிச்சது. ஆரம்பிக்கும் போது அதனுடைய ஆரம்பம் 20,000, 20,196 இதுதான் அதனுடைய ஆரம்பம் இல்லை. இப்போ 20,000த்துல இருந்து அது இந்த சாரி 2024 அப்படின்னு எடுக்கும்போது ஜனவரியில இருக்கும்போது it open at 21,727. அந்த டிசம்பர் மாசம் முடியும் போது அதனுடைய ஆரம்பம் அப்படின்றத வந்து நான் அங்க கூட நான் பாக்குறேன். அந்த 21,731 அப்படின்ற ஒரு இடத்துல ரொம்ப வலிமையா முடிஞ்சது டிசம்பர்ல. இந்த மாதிரி ஜனவரிலையும் பாத்தீங்கன்னா அந்த 21,000 தக்க வச்சது, 21,725. அப்போ நம்ம 21,000 அப்படின்ற ஒரு எல்லையில இருந்து இந்த என்னுடைய பிரயாணத்தை எடுத்துக்கலாம். 2024ஓட ஒரு டிராவல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 21,000ன்னு அப்ராக்சிமேட்டா எடுத்துக்கலாம். அங்கிருந்து அந்த டிராவல் ஆனது உச்சமாக எங்க போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 26,277 வரைக்கும். ஸோ கிட்டத்தட்ட அதனுடைய டிராவல் அப்படின்றது ஒரு 5,000 புள்ளிகளுக்கான ஒரு ஏற்றம். 5,000 புள்ளிகள் அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கு 20-22% மேல ஒரு நகர்வை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அது தக்க வைக்கப்பட்டதா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முடியும் போது அது எங்க வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தான் வந்து நம்மளுடைய அந்த லாஸ்ட் ஒர்க்கிங் டே அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா it has closed at 23,813ல முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இப்போதைக்கு அந்த ஏற்றத்தினுடைய ஒரு 1/3 அது வந்து என்ன பண்ணிருக்கு, இழந்திருக்கிறதா நம்ம பார்க்கலாம். இப்ப முடிஞ்சிருக்கிற எல்லை 23,800ல அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய உச்சம் இன்னைக்கு அந்த முடிஞ்ச இந்த மாசத்தோட லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட 23,537 தான் அதனுடைய 500 கூட வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட இது 23,500 அப்படின்றதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2,500 புள்ளி தோராயமா நமக்கு இறங்கியிருக்கு. அப்போ அந்த 5,000 இந்த புள்ளியினுடைய ஏற்றத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50% என்ன பண்ணிடுச்சு, லூஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த 5,000 புள்ளி ஏற்றம் அதுல இருந்து it has lost its about 50% of its rise அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, பரவாயில்ல. ஆனா அந்த வருஷத்தினுடைய முடிவு அப்படின்ற அடிப்படையில பார்க்கும்போது நம்ம கடந்த ஒரு 3 மாசமா இறங்கி முடிஞ்சாலும் கூட வருடத்தின் அடிப்படையில அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல ஏற்றத்தில் தான் முடிஞ்சிருக்கிறதா நம்ம கணக்குல எடுத்துக்கணும். இந்த இறக்கம் அப்படின்றது நமக்கு வந்து இன்னொரு வாய்ப்பாக கூட நம்ம யோசிக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆக இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு ஒரு ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ், நமக்கு இது வந்து ஒரு டீசென்டான ரிட்டர்னை கொடுத்ததாவே நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது சில செக்டார்லாம் ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணதா கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த வருஷத்தினுடைய லாஸ்ட் 1 இயர் Performance அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுல இந்த டாப் பெர்ஃபார்மிங் செக்டார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா நமக்கு இந்த ஹெல்த் கேர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த sector, pharma health care sector வந்து கிட்டத்தட்ட நமக்கு 38ல இருந்து 40% அந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறதாவும் நம்ம பார்க்குறோம். செக்டார் வைஸ் ஒரு ஸ்ட்ராங் பெர்ஃபார்மரா நம்ம அதை எடுக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி நிஃப்டியுடைய மிட் கேப் அப்படின்றது வந்து சுமார் ஒரு 34% என்ற அளவுக்கும் அது வந்து இந்த வருஷம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. அதையும் நம்ம வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸாக தான் நம்ம எடுத்துக்கணும். அது மாதிரி தொடர்ந்து அதை பார்த்துக்கிட்டே வரும்போது ஸ்மால் கேப்போட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 28-30% அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மிட் அண்ட் ஸ்மால் கேப்பும் ஒரு கம்பைண்டா பார்த்தீங்கன்னா கூட 28ல இருந்து ஒரு 30% நகர்வை நம்ம பார்க்குறோம். இப்போ ஓவராலாக அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு டீசென்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸான வருஷமா தான் நம்ம 2024 நம்ம பார்க்கணும். அதே சமயம் செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஹெல்த் கேர் அப்படின்ற செக்டார் மிக வலிமையை கொடுத்திருக்குது. வரக்கூடிய வருடத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டஃப் சுச்சுவேஷன் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். இப்போ 2024 அப்படின்றது ஒரு 5000 புள்ளி ஏரியால ஒரு சுமார் 2200 புள்ளி குறைஞ்சு இப்போ நெட்டா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு 2500 புள்ளி அப்படி கூடி ஒரு சுமாரான ஏற்றம் அப்படின்னு முடிஞ்சிருக்கிறதா நம்ம பார்க்குறோம். பட் வரக்கூடிய நாள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம இதை ஒட்டி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். 2025 அப்படின்றத எடுத்து பார்க்கும்போது இதுல மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்றத நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது குளோபலி இப்போ யூஎஸ் மார்க்கெட்டோட நிலவரம் என்ன இருக்கு, அதை தாண்டி யூரோப் ஏஷியன் மார்க்கெட்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதை ரெண்டா பிரிக்க வேண்டியிருக்கு. நமக்கு எக்கனாமிக்கலா எப்படி இருக்கு, இன்னொன்னு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப ட்ரம்ப் வந்து ஜனவரியில பதவி ஏற்கிறாரு. அமெரிக்காவில் கொள்கை ரீதியாக பல்வேறு மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் சமீபத்தில் முடிஞ்ச ஃபெட்டோட FOMC கூட்டத்துல ஃபெட் சேர்மன் ஜெரோம் போவெல் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, இன்ட்ரெஸ்ட் ரேட் அவர் கட் பண்ணியிருக்காரு 25 பேசிஸ் புள்ளிகள் சந்தை எதிர்பார்த்த அளவுக்கு. ஆனாலும் கூட அவரோட கமெண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, இன்ஃபிளேஷன் அப்படின்றது எதிர்பார்த்தை விட கூடுதலா இருக்கு, ஃபுட் இன்ஃபிளேஷன் குறிப்பா கூடுதலா இருக்கு. அப்ப அந்த கூடுதலான இன்ஃபிளேஷன் அப்படின்றது வட்டி விகித குறைப்பை வந்து தள்ளி போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் விட்டதுன்றது மார்க்கெட்ல ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்குது. அதனாலதான் மார்க்கெட்ல, குளோபல் மார்க்கெட்லையும் குறிப்பா அமெரிக்க மார்க்கெட்லையும் ஒரு வீக்னஸ் வர்றதை நம்ம பார்க்கிறோம், இறங்குமுகமா இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஒரு சினாரியோ அப்படின்றத பார்க்கும்போது இந்த இன்ஃபிளேஷனுக்கான முக்கியமான காரணங்கள் பல காரணங்கள் இருந்தாலும் கூட முக்கியமான காரணம் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் தான். ஏறக்குறைய 2022 ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு நடுவில் நடந்த இந்த ஒரு போர் அப்படின்றது சப்ளை செயினை வெகுவாக பாதிச்சு மிகப்பெரிய அளவுல இன்ஃபிளேஷனை வந்து ஷூட் அப் பண்ணுச்சு. குறிப்பா சொல்றதா இருந்தா யூகே, ஜெர்மன் எல்லாமே 10% இன்ஃபிளேஷன்ல போய் தொட்டதை நம்ம பார்த்தோம். அமெரிக்கால கூட 8% மேலான இன்ஃபிளேஷன் தொட்டது பார்த்தோம். அதை வந்து 2ல கொண்டு வந்து நிறுத்தணும்ன்றதான் யூஎஸ்னுடைய ஃபெட் ரிசர்வ்னுடைய கோலா வச்சிருந்தாங்க. அதுவும் ஏறக்குறைய நடந்ததுன்னு எடுத்துக்கலாம். 8ல இருந்து குறைஞ்சி வர ஆரம்பிச்சு 7, 6, 5, 4, 3 இப்படி வந்துச்சுன்னா 2 தொடலை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப திரும்ப ஒரு வேளை you turn அடிச்சு இன்ஃபிளேஷன் கூடுமோன்ற ஒரு பயம் இருக்கிறது. இப்போ உக்ரைன் ரஷ்யா வார் அப்படின்றது இப்போ ரொம்ப வேகமா நடக்க ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே சமயம் கூட மிடில் ஈஸ்ட்லயும் பிரச்சனைகள் ஆரம்பிச்சது, இஸ்ரேல் வெர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலஸ்தீன ப்ராப்ளம், அப்புறம் அந்த பக்கம் லெபனான் ப்ராப்ளம் ஆச்சு, அதன் பிறகு இன்னும் பக்கம் சிரியா பக்கம் கொஞ்சம் ஸ்பில் ஓவர் ஆச்சு, இப்போ ஏமன் பக்கம் சண்டை நடந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், பொருளாதார ரீதியாக இன்ஃபிளேஷன் அது இன்னும் பாதிக்குமா அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். ஸோ ட்ரம்ப்போட பதவியேற்புக்கு பிறகு ஒரு 24 மணி நேரத்தில் சண்டையெல்லாம் நிறுத்துவோம்னு சொல்லியிருக்கிறாரு. அது என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ஒருவேளை அது நடந்தால் சண்டைகள் நிறுத்தப்படுகிறது அப்படின்றது மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கும், அதை பூஸ்ட் அப் பண்ணும். சரி, இது வந்து ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன். எக்கானமி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்ப பொதுவா எக்கானமி எல்லாமே, உலக பொருளாதாரம் எல்லாமே கொஞ்சம் மந்த நிலையில தான் இருக்கிறது. மந்த நிலையை தொடர்வதற்கான வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வலிமையான ஒரு நிலையில தான் இருந்தது. வருஷத்துக்கு வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய வேகமான ஒரு ஏற்றம் அப்படின்றது நிகழ்ந்து கொண்டே தான் இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். இந்த வேகமான இந்த ஏற்றம் அப்படின்றதுக்கான ஒரு பிரேக் இப்போ விழுந்துச்சு. அதாவது Q2 results அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு வேகமான ஒரு பிரேக் விழுந்துச்சு. ஸோ இந்த பிரேக் அப்படின்றது இதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை தடுக்குமா அப்படின்னா தடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா தான் பார்க்கப்படுகிறது. அதுவும் குறிப்பா இந்தியாவுடைய வளர்ச்சி வேகத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த அந்த வளர்ச்சி வேகம் அப்படின்றது வந்து சமீபத்துல ரொம்ப வேகமா இருந்தது. 2007ல இருந்து 2017 அப்படின்ற ஒரு காலகட்டத்துல நமக்கு அந்த 1 ட்ரில்லியன் வளர்ச்சி அப்படின்றது அந்த அவ்வளோ 10 வருஷம் கிட்டத்தட்ட எடுத்தது. அதன் பிறகு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2017ல இருந்து 2020 அடுத்த 1 ட்ரில்லியனை ஏறக்குறைய பாத்தீங்கன்னா 6 வருஷ காலம், முன்னாடி 10 வருஷ காலம், இது வந்து 4 வருஷ காலம். 2017ல இருந்து 2021க்குள்ள அடுத்த 1 ட்ரில்லியனுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா 2021ல இருந்து 2023 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2 வருட காலத்துல 1 ட்ரில்லியன் வளர்ச்சியை பார்த்தோம். அப்போ இந்த வளர்ச்சின்றது நமக்கு என்ன இருக்கு, கூடிக்கிட்டே போகுது, காலம் குறுகுது, வளர்ச்சி மிகுதியாகுது பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ 2024ல இன்னும் ஒரு வேகத்தை கூட்டியது. அது முதல் ஆஃப் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேகத்தை கூட்டியது. அப்போ அங்க வந்து அந்த அடுத்த ட்ரில்லியன்றது வந்து ரொம்ப வேகமா வளர்ச்சி அடைஞ்சு 2024 அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதுல வந்து ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ட்ரில்லியனை இது வந்து சாதிக்கும் அடுத்த ஒரு வருடத்தில், 1.5 வருடத்தில் அப்படின்லாம் யோசிச்சு கொண்டு இருக்கிறப்போ இல்ல, இப்ப நுகர்வு கம்மியாயிடுச்சு, டொமஸ்டிக் கன்சம்ஷன் குறைய ஆரம்பிச்சாச்சு, இது இந்த தாக்கம் அடுத்த 2 காலாண்டுல இருந்து 3 காலாண்டு இருக்குன்னு சொல்லும்போது நம்முடைய 2024-25 இந்த காலாண்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த வருடத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா 2 காலாண்டு முடிஞ்சாச்சு, இன்னும் 2 காலாண்டு இப்ப இருக்கிறத விட மிதமா தான் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா மார்க்கெட்டு ஒரு பெரிய ஏற்றத்துக்கு வழிவகுப்பது குறைவாக தான் இருக்கும், இறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். அப்போ அந்த இறக்கங்கள் அப்படின்றது தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். 2025 முதல் பகுதி அப்படின்றது நம்ம ஜனவரியிலிருந்து சொல்றோம், முதல் பாதி அப்படின்றது ஒரு கடினமான காலகட்டத்தை தான் அது வந்து தொடர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் ரெண்டாவது பகுதி அப்படின்றது ஓரளவுக்கு மார்க்கெட்டை வந்து ரீபவுண்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம். இப்படி இறங்கி வந்துகிட்டே இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்ப இருக்கிற 23,800ல இருந்து இதனுடைய கீழ் எல்லை அப்படின்றது இப்ப எப்படி மேல இருந்து நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்க அப்படின்னா 26,000ல இருந்து இப்போ 2,500 புள்ளி கிட்ட இறங்குச்சு இல்லையா, அதே மாதிரி இன்னொரு 2,000 புள்ளிகள் வரை கூட இறங்கலாம். 2,000 புள்ளிகள் அப்படின்னு சொல்லும்போது கீழே வந்து 21,500 600 இந்த இடம்ன்றதா அதனுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ரீபவுண்டிங் ஏரியாவும் இருக்கு. என்ன சார் இப்படி சொல்றீங்களே, இப்பவுமே விழுந்துருமா அப்படின்னு சொன்னா உடனே உடனே ஒரே நாள்லயே ஒரே வாரத்துல விழுறதுல படிப்படியான இறக்கங்கள் வரலாம். ஆனா எல்லாமே வாய்ப்புகள் தான். ஏன்னா எல்லா நல்ல நிறுவனங்களும் டிஸ்கவுண்டட் ரேட்ல கிடைக்கும் உங்களுக்கு. சார் 1000 ரூபாயில பார்த்த ஷேர் இப்போ எவ்வளவு கிடைக்குது, 750 ரூபாயில கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நிறைய ஸ்டாக்ஸ் 20% டிஸ்கவுண்ட், 25% டிஸ்கவுண்ட், வரக்கூடிய காலத்துல இன்னும் டிஸ்கவுண்ட்லையும் கிடைக்கும். என்ன ஒண்ணு, இதுல வந்து புதுதா முதலீடு பண்றவங்களுக்கு இது பெரிய வரவேற்புக்குரிய காலமாகும். ஏன்னா அவங்களால வாங்கவே முடியாத அளவுக்கு ஏறிட்டே இருந்தது. இப்போ வந்து புது ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணிட்டவங்களுக்கான கடினமான காலகட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இருந்தால் கவலைப்பட வேணாம், டெய்லி மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. ஓரமா வச்சுட்டு இந்த ஒரு வருஷத்தை கடந்து நம்ம பார்க்கலாம் நல்ல நிறுவனங்களாக இருக்கின்ற பட்சத்தில். அதே சமயம் குறுகிய கால முதலீட்டாளர்கள் ஒரு ஒரு தடை ஜம்ப் ஆகும்போதும் மேலே வரும்போதெல்லாம் என்ன பண்ணணும், பங்குகளை கொஞ்சம் பணமா மாத்துற ஒரு செயல்பாட்டை தொடர்ந்து செய்து கொண்டு வர வேண்டும்.
Okay sir. So இப்போ நீங்க ஓவராலா வந்து மார்க்கெட்டோட இப்போ இந்த 24 25க்கு எப்படி போகும், ட்ரம்ப் பதவி ஏற்ற இந்த மாதிரிலாம் சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம அதே மாதிரி செக்டார்ஸா இருக்கட்டும், இந்த மிட் கேப், ஸ்மால் கேப் இதெல்லாம் இதோட Performance அப்படின்றது இந்த 24 பொறுத்த வரைக்கும் அந்த நிஃப்டியை தாண்டி நிஃப்டி ஏறுதோ இறங்குதோ ஆனாலும் வந்து இதெல்லாம் நல்லா தான் Performance பண்ணுச்சா எப்படி சார்?
இந்த வருஷத்துல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு கேக்குறீங்களே, 2024 Performance அப்படின்னு பாத்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது இதுல நான் மேல கிங் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஃபார்மா செக்டர் அவங்க தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல இப்போ 2024ல முடியும் போது அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம்.
ஆமா, 24ல. ம்.
ஸோ இந்த பெர்ஃபார்மன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எல்லாருமே ஓரளவுக்கு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் தான், ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியல. இதுல வந்து நிஃப்டி ஆட்டோ அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு 28% அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். இதே தொடர்ந்து நம்ம முக்கியமான சில செக்டார்ஸ், அதாவது கெய்னர்ஸ் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது எல்லாமே இந்த ஆல்ஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா 34% அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பட் செக்டார் வைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ரியாலிட்டி அது வந்து கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 40% கொடுத்துருக்கு. ஆக ஹெல்த் கேர், ரியாலிட்டி இது ரெண்டும் வந்து நமக்கு வந்து ஒரு டாப் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மற்ற நம்ம செக்டார்ஸ் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே வந்து ஒரு ஒரு செக்டாருமே நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல அப்படின்னு பார்க்கும்போது ஐடி அப்படின்றது அடுத்த கட்டமா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்ததா நம்ம பார்க்குறோம். ஸோ ஓவராலா அப்படின்னு நான் வந்து இப்போ செக்டார்ஸ்ல நான் பார்க்கும்போது பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றது வந்து ரியாலிட்டி அண்ட் ஃபார்மா இந்த வருஷம் பொறுக்கும். அடுத்த கட்டமா பார்த்தீங்கன்னா ஐடி. அதே மாதிரி மிக வலிமையாக பாதிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி மிக வலிமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்குறோம்.
ஓகே. ம்.
தொடர்ந்து ஆட்டோ கூட பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஓவராலா வருஷத்தோட துவக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பாசிட்டிவா தான் இருக்கும். இல்ல சார் நான் வாங்கினதே வந்து நடுவுல தான் வாங்கினேன் உச்சத்துல அப்படின்றவங்க பிரச்சனையை ஒழிய இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல வாங்கினவங்க எல்லாருமே ஓரளவுக்கு டீசென்டான ப்ராஃபிட்.
ம். ம்.
வேற குறை எல்லா செக்டாருமே ஓரளவுக்கு டீசென்டான ரைஸ்ல தான் இருக்கிறத நம்ம பாக்குறோம். 25-28% வரைக்கும்.
Okay sir. So செக்டார்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டீங்க. அதே மாதிரி இந்த மிட் கேப், ஸ்மால் கேப் பங்குகள் எல்லாம் எப்படி இருந்தது sir? Mid cap, small cap, large cap இதெல்லாம் வந்து அது நிஃப்டி இப்போ எப்படி போனாலும் அதெல்லாம் அதோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா தான் பண்ணுச்சா?
ஆமா, நிஃப்டியோட மிட் கேப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து சுமார் 23% அந்த அளவுக்கு ஏற்றத்துல முடிஞ்சிருக்கிறதா நம்ம பாக்குறோம்.
அந்த ரேஞ்சில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தொடர்ந்து பெர்ஃபார்மர் வைஸ் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னா ஏறக்குறைய இப்போ நான் சொன்னேன் இல்லையா 25, 28, 30 இந்த பர்சன்டேஜ் அப்படின்ற அடிப்படையில் இருக்கு. மிட் கேப்பும் இப்போ நீங்க கேட்டதுனால நம்ம சொல்லுவோம். இப்போ நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா 23% ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறதா நம்ம பார்க்குறோம். மிட் கேப் அப்படின்னு எடுத்தீங்கனாலும் அதுவும் ஓரளவுக்கு 27, 28% அப்படின்ற அளவில் 23.5, 23.35% நிஃப்டியோட மிட் கேப் கொடுத்துருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இதுல இருந்து நான் மேல பெர்ஃபார்மிங் வைஸ் கொஞ்சமா சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறேன். மிட் கேப்க்கு அடுத்தபடியா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ப்ராட் பேஸ்ட் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். நிஃப்டியோட இப்போ நிஃப்டி 200 அப்படின்னு எடுத்துக்கலாம், 200 கம்பெனிக்கு உண்டானது. ஃபர்ஸ்ட் சினாரியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15%. இது ப்ராட் பேஸ்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ப்ராட் பேஸ்ட் இண்டெக்ஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு 15% வளர்ச்சியை நம்ம கொடுத்ததா கூட நம்ம பார்க்குறோம். ஸோ மிட் கேப்பும் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்கு. இப்போ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னாலே பாதி தான், 22% பாதி ஆயிடுச்சு, 11% அப்படின்ற இடத்துல. இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு 11% அப்படின்றது ஒரு நிஃப்டியோட பெர்ஃபார்மன்ஸாக நம்ம பார்க்குறோம். அதுல செக்டார்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி நிஃப்டியை ஒட்டி நகர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல்லாம் அந்த லெவலில் தான் இருக்கு, 11% அப்படின்ற ஒரு லெவல்ல இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதே நேரம் சார் ஒஸ்டான பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது டெஃபினெட்லி எஸ், நிஃப்டி மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செக்டார் அப்படின்றது மோசமான இந்த வருஷத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22% குறைஞ்சி முடிஞ்சிருக்கிறதா பார்க்குறோம். ஸோ நமக்கு வந்து பேங்கிங் செக்டார் அப்படின்றதும் இப்போ முதல்ல ஒரு நல்ல ஏற்றம் இருந்தாலும் முடியும் போதெல்லாம் குறைஞ்சிடுச்சு. குறையும் போது நம்ம வீழ்ச்சி அடைஞ்சதா பார்த்த எஃப்எம்சிஜி செக்டார் கூட வருடத்தின் அடிப்படையில பார்க்கும்போது 1.7% ஏற்றம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாமே ஒழிய, பட் மற்றபடி அது ஸ்டாக் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நடுவில் வாங்கினவங்களுக்குலாம் அது வந்து பெரிய இறக்கத்தை கொடுத்துருக்கும். ஸோ நிஃப்டி வந்து ஓரளவுக்கு நமக்கு 11% ஏற்றத்தை கொடுத்தாலும் கூட பேங்க் நிஃப்டி வந்து அது வந்து 7.5% தான் சொல்றோம். வங்கிகள்லாம் சிலது குறிப்பா இன்னும் பெருமளவு சிலதெல்லாம் நஷ்டத்துல கூட இப்போ முடிஞ்சிருக்கிறத பார்க்குறோம். ஸ்மால் பேங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இறங்கி அவங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்துருக்கோம். பட் மற்றபடி overall indices are showing something positive, but individual stocks ரெண்டு சைட்ல இருக்கு, பாசிட்டிவா நிறைய முடிஞ்சதும், பட் இண்டெக்ஸ் பாசிட்டிவா முடிஞ்சும் நெகட்டிவா முடிஞ்ச நிறைய கம்பெனிகளும் இருக்கு.
Okay sir. So இந்த 2024 எப்படி போச்சு அப்படின்றத மார்க்கெட்டுக்கு சார் விரிவாக சொல்லிட்டாரு. கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஃப்எல் மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் வரப்போகுது. ஸோ இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட ஊர், பேர், கிளாஸ் டீட்டெயில் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி கூட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. நம்ம வியூவர்ஸ்க்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் வேறு சார் கொடுக்குறாரு. அது யாரெல்லாம் கால் பண்ணுறீங்களோ வாட்ஸ்அப் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். அதனால இப்போவே கிளாஸை புக் பண்ணுங்க. Thank you sir.
ஓகே, நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025ல நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் நீங்க உங்களோட நாலேஜின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய முடிவுகளா இருக்கட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்து 25ல வந்து நம்ம மீட் பண்ணலாம். மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.